உலகத்துல எங்கேயுமே நாடு இல்லாத பஞ்ச பரதேசிகளா எலும்பும் தோலுமா சுத்தி இருந்த அந்த அயோக்கியர்களுக்கு பாலஸ்தீன இஸ்லாமியர்கள் போட்ட பிச்சை, அந்த மனிதாபிமான அடிப்படையில் கொடுத்த பிச்சையினால இன்னைக்கு அந்த மக்கள் தான் உயிரை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, உடைமைகளை இழந்து, நாடற்றவர்களா, நாடோடிகளா, அகதிகளா திரியக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க.
இல்ல, கத்தாருமே இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் சொல்றது கிடையாது. இல்ல, அமெரிக்காவோட நெருங்கிய உறவு தானே கத்தார் வந்து பராமரிக்கிறாங்க.
அதுதான் சொல்ல வரேன். இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு நாட்டுல வந்து குண்டு போட்டு போறான், அதை எதிர்ச்சி கூட கத்தாரால செய்ய முடியலன்னா கண்ணுக்கு எதிர்க்கவே நடக்கக்கூடிய விஷயம் நம்ம அப்படியே துடிக்கிறோம். நம்மளால அந்த டிவி நியூஸ் பார்க்கும்போது அந்த குழந்தைங்க ஓடுறது, அந்த குழந்தைங்க சாப்பாடு கேட்கறது. வைரமுத்து எவ்வளவு அழகான ஒரு கவிதை எழுதினாரு. கடவுளே அந்த நெதன்யாகுக்கு இதயத்தை திருப்பி கொடு, இதயத்தை அவரு கழட்டி வச்சுட்டு இருக்கிறாரு. எவ்வளவு வலி நிறைந்த வார்த்தை அது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பையனே இஸ்ரேல் ராணுவம் சுட்டு கொன்னுடுது. இப்போ அந்த பையன் அவ்வளோ படிப்பறிவு உள்ளவன், ரொம்ப சின்ன பையன். எதுக்குடா சுட்டுன்னு கேட்டா, எங்களுக்கு பயமா இருந்துச்சு அவனை பார்த்து நாங்கள் சுட்டோம், அவன் எங்களை ஏதாவது பண்ணுவானோன்னு நினைச்சு நாங்கள் சுட்டோம், இவ்வளவுதான் ஸ்டேட்மெண்ட். ஆனால் அந்த பையனை புதைச்சிட்டு அந்த சமாதியில் உட்காந்து அவங்க அப்பா அழுகுறாரு. பையனுக்கு அதிகபட்சம் ஒரு 17-18 வயசு தான் இருக்கும். அந்த கண்ணீருக்கு இந்த உலகத்துல விலையே கொடுக்க முடியாது. ஒட்டுமொத்த ஐநாவுமே அமெரிக்கா, அது அமெரிக்காவே இஸ்ரேல் சொல்றது மட்டும் தான் கேட்கறான். யார் எப்படி நம்புறது? எப்படி நம்புறதுக்கு ஒரு பாயிண்ட்.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பார் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் திரு நீல சந்திரகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலா Palestine மீது இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய போர்ல 65,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பசியினால வந்து பலாயிரம் மக்கள் இறந்து போயிருக்காங்க. கூடுதலா எலும்பும் தோலுமா இருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம அன்றாட காட்சிகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்க சூழல்ல நீ பாலஸ்தீனத்தை வந்து தனி நாடா கனடா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க சார். அது எப்படி பாக்குறீங்க சார்?
உலகத்துல 144 நாடுகள் கிட்டத்தட்ட 37 வருஷத்துக்கு முன்னாடியே Palestine ஒரு தனி நாடாக அங்கீகரிச்சிட்டாங்க. எவ்வளோ வருஷம் ஆச்சு? 1988 அங்கீகரிச்சாங்க, இந்தியா உட்பட. 144 நாடுகளை அறிவித்த பிறகு கூட இன்னைக்கு வரைக்கும் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்காமல் இருக்கிறது ஐநா, அமெரிக்கா, இப்போ சொன்ன இப்போ ஆதரவு தெரிவிச்சுக்கு இந்த நாடுகள். ஏன் 37 38 வருஷமாக இவங்க அமைதி காத்தாங்க? என்ன காரணம்? இப்போ திடீர்னு என்னவோ ஞானம் பெற்ற மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு, கனடாவுக்கு, பிரிட்டனுக்கு, ஸ்பெயின், போர்ச்சுகல் எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்படிங்கிறது ஏதோ வேற ஒரு விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்காக ஒரு நாடகம் ஆடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் என்ன மாதிரி ஆட்களுக்கு தோணுது. ஏன்னா இவங்க வந்து இவங்களுடைய வரலாறு வந்து அவ்வளோ நல்லவர்கள் கிடையாது. ஒட்டுமொத்த உலகத்தையே அடிமையாக்கி ஆட்சி புரிஞ்சிருந்தவங்க பிரிட்டன். அவங்க ஆட்சி பண்ணும்போது நாட்டை பிடிக்கிறதுக்கு வரும்போது எல்லாருமே கொல்லுவாங்க, சூழ்ச்சி பண்ணுவாங்க, பிரிச்சு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. பண்ணும்பொழுது கூடவே மத குருமார்களையும் கூட்டிட்டு வந்துடுவாங்க. ஏழைப்பாழைங்க இருக்கக்கூடியவங்க அவங்கக்கிட்ட வந்து ஒரு குறையை தீர்க்கிற மாதிரி ஒரு மதத்தையும் கூட்டு வந்து வைப்பாங்க. இதுதான் அவங்களுடைய சூழ்ச்சி. அதே மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், நோயாளிகள், பெண்கள் எல்லாருமே 65,000 பேருக்கு மேலே ஒரு இனப்படுகொலை நடந்த பிறகு ஒட்டுமொத்த உலக நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ நாடுகளுக்கு மேலே இன்னைக்கு ஒரு இழிபெயர் உண்டாகிருக்குது. குறிப்பாக ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் மேலே இன்னும் இழிவான பேர் மற்ற நாடுகள், பெரும் மக்கள் தொகையாக இருக்கக்கூடிய சைனா, இந்தியா மாதிரி ரஷ்யா, பல நாடுகள் வந்து இன்னைக்கு இவ்வளோ ஈவு இறக்கம் இல்லாதவங்களா இருக்கிறானுங்களே இந்த கிறிஸ்தவ நாடுகள், யூத நாடுகள் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. இதை வேறு வடிவத்தில் சாஃப்ட் கார்னர் கொண்டு வரத்துக்காக இவங்க பேசி வச்சு இப்படி சொல்றாங்களோன்ற ஐயம் தான் தோணுது.
இல்ல சார், முன்னாடி சொன்ன மாதிரி பிரிட்டனோ பிரான்ஸோ முன்னாடி அங்கீகரிக்கல, இப்ப அங்கீகரிக்கிறாங்க. அங்கீகரிச்சது என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா,
65,000 பேர் இனப்படுகொலை பண்ணியிருக்கிறாங்க, குழந்தைகளை இனப்படுகொலை பண்ணியிருக்கிறாங்க, பட்டினி சாவு, நோயாளிகள். இது எந்த உலகத்தில் யாரால தவிர சரி பண்ண முடியும்? இது நடத்துனது யாரு? யூதர்கள். யூதர்கள்ன்றவன் இன்னைக்கு என்னவா இருக்கிறான்? கிறிஸ்தவர் யூதர்கள் எல்லாமே ஒண்ணுதான். இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களா இருக்கிறவன் உண்மையிலே கிறிஸ்தவர்களா? இல்லை கிறிஸ்தவ வம்சாவளி அந்த ஆபிரகாம் அந்த வம்சாவளியில் வந்தவங்களா? இந்தியர்களா இருந்தவன் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பிறகுதான் கிறிஸ்துவனா மாறுறான், அல்லது ஏதோ ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்துவனா மாறுறான். ஆனால் பான் அந்த வம்சாவளியை சார்ந்தவங்க இவங்க கிடையாது. ஆனால் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடக்கக்கூடிய போர்ல இஸ்ரேல் ஜெயிக்கணும்னு இவன் நினைக்கிறான்.
அதுல என்ன ஆதாயம் இருக்கு உங்களுக்கு?
அதுதான் அந்த மதப்பற்று. கிரிக்கெட் நடந்தது இப்போ, இந்தியா பாகிஸ்தான், பாகிஸ்தான் தோத்துச்சு. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களாக சொல்லக்கூடிய இந்துக்கள்லாம் பண்ணுறான், இஸ்லாமிய வெறுப்பை காமிச்சு நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இது எங்கிருந்து வருது? இது மதப்பற்றை தவிர வேற எந்த இழவுமே கிடையாது. இந்த மதப்பற்றின் அடிப்படையில் தான் இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான கொலபாதக செயலை வந்து மூடி மறைக்கிறதுக்கு ஏற்கனவே இவங்க ஐநான்ற ஒரு சொம்பு ரெடி பண்ணி வச்சானுங்க. ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம பஞ்சாயத்து பண்ணி பேசிக்கலாம், நம்மளே பெரிய அண்ணனா நாட்டமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஐநான்ற உருவாக்கி வச்சான். இந்த ஐநாவால் இது வரைக்கும் உலகத்தில் ஏதாவது ஒரு நன்மை, ஒரு போரை தடுக்கிறதுக்கு முடியுமா?
இவங்க தானே அடிக்கடியா பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிக்கணும்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வந்துட்டே இருக்காங்க.
இந்த தீர்மானம் எத்தனை வருஷமா கொண்டு வந்துட்டு இருக்கிறானுங்க. இது எல்லாமே ஒரு போராட்ட வடிவத்தை திசை திருப்பி விடுறது. 65,000 மக்களை கொன்று குவிச்ச பிறகு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐநா நடந்தது. ஜெர்மனில ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் பல லட்சம் யூதர்களை கொன்று குவிச்ச ஹிட்லர், ஆனா அந்த நாடு தோத்து போகுது ரெண்டாம் உலக போர்ல. தோத்துட்ட பிறகு ஐநா உருவாக்குறாங்க. இப்போ எவன் இனப்படுகொலை பண்ணானோ அவன் ஜெயிச்சுட்டு இருக்கிறான். இனப்படுகொலை பண்ண ஹிட்லர் ரெண்டாம் உலக போர்ல தோத்துடுறான். ஆனா நெதன்யாகு 65,000 பாலஸ்தீன இஸ்லாமிய மக்களை கொன்று குவிச்சுட்டு அவன் வெற்றி பெற்றுட்டு உக்காந்துருக்கிறான். தோத்தவனை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஹிட்லர் தோத்துட்ட பிறகு அவன் கதை முடிஞ்சிடுச்சு. ஆனால் இஸ்ரேலும் நெதன்யாகும் உயிரோடு இருக்கிறாங்க. இப்போ உயிரோடு இருக்கிறவனுக்கு அந்த இமேஜை கொடுக்கணும். இவ்வளோ வருஷமா 38 வருஷமா நம்ம வந்து அமைதி இருந்துட்டோம். இப்போ அவனை எதிர்க்கிற மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னர் கொடுக்குற மாதிரி கொடுத்தோம்னா உலக மக்கள் எல்லாமே வந்து ஐரோப்பிய நாடுகள் மேலே ஒரு நல்ல மதிப்போடு இருப்பாங்கன்ற ஒரு கபட நாடகமே தவிர இதிலிருந்து எந்த விதமான ஒரு பாலஸ்தீன விடுதலையோ அந்த மக்களுக்கு உண்டான நிலை பிரச்சனையையோ எந்த இடத்துலையுமே இஸ்ரேலை வந்து அடக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட எந்த திராணியுமே கிடையாது.
இல்லை சார், இதுலயே பிரிட்டனும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து தான் ஒரு பிரகடனம் வந்து கொண்டு வராங்க. நியூயார்க் பிரகடனம் அப்படிங்கிறது தான் இந்த ஐநாவோட பாஸ் செய்யப்பட்ட பிரகடனம். அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து ஆயுதத்தை வந்து ஒப்படைக்கணும், ஹமாஸ் இல்லாத ஒரு அரசு வந்து பாலஸ்தீனத்துல அமையணும்னு சொல்றாங்களே.
இலங்கையில LTTயை ஒழிக்கணும் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவினுடைய பேர் ஆதரவோட இனப்படுகொலை நடந்ததா இல்லையா? இன்னைக்கு அந்த நாடு சிங்கள நாடா இருக்குது. ஆனா இலங்கை அப்படின்ற ஒரு நாட்டினுடைய ஆர்ஜின் தமிழர்கள். சிங்களர்கள் வந்தவங்களை வரவேற்று அவங்களுக்கு பிச்சை போட்டதனுடைய காரணத்தினால் இன்னைக்கு அவங்க நாடற்றவங்களா அகதிகளா இருக்கிறாங்க. இதே நிலை தான் பாலஸ்தீனத்துக்கு. உலகத்துல எங்கேயுமே நாடு இல்லாத பஞ்ச பரதேசிகளா எலும்பும் தோலுமா சுத்தி இருந்த அந்த அயோக்கியர்களுக்கு பாலஸ்தீன இஸ்லாமியர்கள் போட்ட பிச்சை, அந்த மனிதாபிமான அடிப்படையில் கொடுத்த பிச்சையினால இன்னைக்கு அந்த மக்கள் தாம் உயிரை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, உடைமைகளை இழந்து, நாடற்றவர்களா, நாடோடிகளா, அகதிகளா தெரியக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ரெண்டு நீங்க ஒப்பிட்டு பாருங்க. இப்ப இங்க நடந்த இனப்படுகொலை நாம ஐநால சொல்லலையா, தெரியப்படுத்தலையா? இது வரைக்கும் ராஜபக்ஷ மேல ஒரே ஒரு சின்ன விசாரணையாவது ஐநாவில வைக்க முடிஞ்சதா? ஒரு மண்ணும் கிடையாது. ஐநான்றது நேட்டோ நாடுகளால உருவாக்கப்பட்ட ஒரு சொம்பு. அவங்க என்ன சொல்றாங்களோ அது நடக்கும். இந்த நேட்டோ நாடுகள் அப்படிங்கிறது கிறிஸ்துவத்தையும் மட்டுமே தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய மத பற்றாளர்கள், மத வெறியர்கள், ஜூஸ் யூத வெறியர்கள் தான் அதுல பெரும்பான்மையா இருக்கிறவங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலையை வேறு ஒரு திசையை திருப்பி விடலான்றதுக்காக கபட நாடகம் தான் இன்னைக்கு பிரிட்டன் இவங்கெல்லாம் செய்யறது. இப்போ இஸ்ரேல் வந்து அதுக்கு பதில் கொடுக்குது. என்ன சொல்றான்? எந்த காலத்திலையும் பாலஸ்தீனத்தை நாங்கள் நாடா உருவாக்க விட மாட்டோம். அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறான். இவன் முதல்ல போர் ஆரம்பிக்கும் போது சொன்னது, அமாசை நாங்கள் முற்றிலும் ஒழிச்சிட்டு வந்துருவான்னா. ஆனால் இவன் பண்ணிட்டு இருக்கிறது அமாஸ்ன்ற ஒரு டூலை மட்டும் கையில் எடுத்துக்கின்னு ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையே அழிச்சு ஒழிச்சு அந்த நிலத்தையும் அபகரிக்கிற நோக்கத்துல தான் இன்னைக்கு இஸ்ரேலர்கள் பல லட்சம் பேரை உள்ள அனுப்பி நிலங்களை வந்து கையகப்படுத்திட்டு இருக்கிறான். இது இப்போ நடக்கிற பிரச்சனை கிடையாது. ரெண்டாம் உலக போருக்கு முன்னாடியே இவன் சூழ்ச்சி பண்ணி பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவங்களோட நிலங்களை எழுதி வாங்கினான் வட்டிக்கு விட்டு. அப்படி வாங்கி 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 இன்னைக்கு அவன் இஸ்ரேல் ஒரு நாட்டை கட்டமைச்சிக்கின்னு ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடணும். அது அடுத்தது எங்கே போய் நிற்கும்னா, இன்னைக்கு யாரெல்லாம் அமைதி காத்துட்டு இருக்கிறாங்களோ, இஸ்லாமிய நாடுகள் ஆஹா ஓஹோன்னு பேசப்படுறோம்ல, நீங்கள் சொல்கிறீங்களே சவுதியோ துபாயோ கத்தாரோ, இன்னைக்கு பொருளாதார வலிமையோட இவங்க இருக்கலாம். அந்த பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனையை இவங்க ஏதோ நடுநிலையோட ஒரு சார்போடு இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிழக்கு பிராந்தியத்தினோட எல்லா நாடுகளுக்குமே இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு அரக்கனாக தான் மாறி நிற்க போகுது.
சார், குறிப்பாக நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க அங்கே அரபு கண்ட்ரிஸை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றுறது அப்படிங்கிறதான் நோக்கம். அப்போ அதனால தான் இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா வந்து மறைமுகமாக அது ஆதரவு தெரிவிக்குதோ?
மறைமுகமாக இல்லாம தான் நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிறானே. அமெரிக்கா எந்த அடிப்படையில் ஈரான் மேலே குண்டு போட்டு எல்லாத்தையும் தகர்த்துச்சு? அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் இருக்கிறது கத்தாரில். அந்த கத்தாரில் ஒரே ஒரு பதிலடி கொடுத்தது ஈரான். அதுக்கு உடனே கத்தார் வந்து அவ்வளோ துடிச்சு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுச்சு. யாருக்கு எதிராக? ஈரானுக்கு எதிராக. ஆனால் இப்போ இஸ்ரேலு அதே கத்தாரில் இன்னைக்கு அடிக்கிறான், அமைதியாக இருக்கிறான். என்ன காரணம்? பொருளாதார வலிமையாக கத்தார் வந்துட்டாலும், துபாய் மாதிரி சவுதி அரேபியா மாதிரி நாடுகள் வந்துட்டாலுமே இவங்க எல்லாருமே அமெரிக்காவினுடைய கைப்புள்ளையா கைப்பாவையா இருக்கிறாங்களோன்ற ஐயம் தான் தோணுது.
இல்லை, கத்தாருமே இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் சொல்றது கிடையாது. இல்லை, அமெரிக்காவோட நெருங்கிய உறவு தானே கத்தார் வந்து பராமரிக்கிறாங்க.
அதுதான் சொல்ல வரேன். இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு நாட்டில் வந்து குண்டு போட்டு போறான், அதை எதிர்ச்சி கூட கத்தாரால செய்ய முடியலன்னா நீ என்ன நடுநிலைமையா இருக்கிற, நீ என்ன பஞ்சாயத்து பண்ற, நீ என்ன பொருளாதார வலிமையா இருக்கிற, உன்ன நேரத்துக்கு நீ இஸ்லாம் ஆஹா ஓஹோன்னு சொல்லிக்கிற, என்ன அருகதை இருக்குது உனக்கு? கண்ணுக்கு எதிர்க்கவே நடக்கக்கூடிய விஷயம் நம்ம அப்படியே துடிக்கிறோம். நம்மளால அந்த டிவி நியூஸ் பார்க்கும்போது அந்த குழந்தைங்க ஓடுறது, அந்த குழந்தைங்க சாப்பாடு கேட்கறது, வைரமுத்து எவ்வளோ அழகான ஒரு கவிதை எழுதினாரு. கடவுளே அந்த நெதன்யாகுக்கு இதயத்தை திருப்பி கொடு, இதயத்தை அவர் கழட்டி வச்சுட்டு இருக்கிறாரு. எவ்வளோ வலி நிறைந்த வார்த்தை அது. அதுக்கு மதம் தேவையா? வியட்நாம் போரில் ஒரே ஒரு குழந்தை அரை ட்ரௌசர் போட்டு ஒரு பெண் குழந்தை ஒடியாரும்,
இல்லை, ஆடை கூட இல்லாம முடியாது.
அந்த ஒரு ஃபோட்டோ ஒட்டுமொத்த உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சுல. கடைசியாக ஓசிமினுடைய போர் என்னாச்சு? அமெரிக்கா தோத்துட்டு வந்துச்சு. இன்னைக்கு இவங்க ஜெயிக்கிற மாதிரி தெரியும். இந்த குழந்தைகள் எல்லாம் படுற கஷ்டம், மரணங்கள், ஓலங்கள், நோயாளிகள், இதுக்கு எல்லாத்துக்குமே இன்னொரு காலம் உண்டு. இன்னைக்கு இவங்க ஜெயிச்ச மாதிரி தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் காலம் வேற ஒரு பதிலை கொடுக்கும்போது ஒட்டு மொத்தமாக இந்த உலகத்துக்கே, இந்த மனித சமுதாயத்துக்கே கேடு கெட்டவங்களா இருக்கிறவங்க இந்த யூதர்கள். யூதர்கள் ஒட்டு மொத்தமாக அந்த உலகத்திலே அழித்தொழிக்கப்பட வேண்டியவர்கள்.
இதே ஐநா மன்றம் தான் கடந்த வாரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்து சப்மிட் பண்ணாங்க. அந்த அறிக்கை என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்துல நடக்கக்கூடியது இனப்படுகொலை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பாலஸ்தீனத்தில் நடத்தக்கூடிய இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் அதிகாரிகளை வந்து போர்க்குற்றவாளியும் அறிவிக்கிறாங்களே.
எல்லாமே பேப்பர் தான், வெறும் அறிவிப்பு தான். ஒரே ஒருத்தர் ஐநாவால் தண்டிக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்குதா? இதெல்லாம் எப்படின்னா நம்மள மாதிரி ஆட்கள் நம்ப வைக்கிறதுக்காக ஐநாவே சொல்லிட்டாம்பா, ஐநாவே திட்டாம்பா இஸ்ரேலில், அவ்வளோதான். ஒரே ஒரு நெதன்யாகுக்கு ஒரு நாள் கூட்டத்து ஒரு நாள் சிறையில் வைக்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரங்க தான். ஐநாக்கு எந்த நாடு இருக்குது, எந்த சிறையில் வைப்பாங்க அவங்க?
ஒட்டுமொத்த ஐநாவுமே அமெரிக்கா. அது அமெரிக்காவே இஸ்ரேல் சொல்றது மட்டும் தான் கேட்குறான். யார் எப்படி நம்புறது? எப்படி நம்புறதுக்கு ஒரு பாயிண்ட் சும்மா கூடி கூடி பேசிக்கலாம். சரி, அப்படி நான் நாட்கள் தள்ள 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 வருஷங்களை தள்ள தள்ள போயிடும், அவ்வளோதான். இந்த ஐநாவால் எதையுமே உக்ரைன் போர் கூட நிற்க வைக்க முடியுமா? முடியாது. ஆனால் அமெரிக்கா தான் பொருளாதார தடை ரஷ்யா மேலே விதிக்கிறதே தவிர ஐநாவால் விதிக்க முடியாது. ஆனால் அமெரிக்காவே இஸ்ரேலுக்கு ஆதரவாக எல்லா வேலைகளையும் செய்யும்பொழுது யார் இஸ்ரேல் எதிர்ச்சி யார் என்ன பண்ண முடியும்? அவன் என்னவா இருக்கிறான் இன்னைக்கு? மொசாட்ன்ற அமைப்பு இல்லாத இடம் இருக்குதா? காத்து இல்லாத இடம் கூட இருக்கும், மொசாட் இல்லாத நாடே கிடையாது, அரசு கிடையாது, அதிகாரிகள் கிடையாது. எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்கிறானே. இந்த உலகத்துக்கு அவன் அச்சுறுத்தலாக தானே இருக்கிறான். இதனால தானே ஆதி காலத்திலிருந்து சபிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் ஒன்று இருக்குதுன்னா, ஒரு இனம் இருக்குதுன்னா யூத இனம் தான். எந்த காலத்திலும் அவங்க நாடே கிடையாது. அவங்க மதிக்கக்கூடிய, அவங்க நம்பிக்கையாக வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஹோலி பைபிளே எடுத்து உதாரணம் பார்த்தினாலுமே, ஆபிரகாம் பிறந்தது எங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈராக், அன்றைய மெசொப்பொட்டாமியா. அவர் பழைக்க போன இடம் எது? இன்னைக்கு இருக்கக்கூடிய துருக்கி, அன்னைக்கு இருந்து மேற்கு மெசொப்பொட்டாமியா. பஞ்சம் உழைக்கிறதுக்கு போனது எங்க? எகிப்துக்கு. ஆனால் அவங்க மனைவியினுடைய சடலத்தை புதைக்கிறதுக்காக போன இடம் தான் இஸ்ரேல். அப்போ நாட்டுக்கு பேர் இஸ்ரேலே கிடையாது. ஆபிரகாமினுடைய வாரிசு ஈசாக்கு பிறந்து, ஈசாக்குக்கு ஒரு பையன் யாக்கோபு பிறந்து, அந்த யாக்கோபு தான் அந்த பேரை இஸ்ரேல்னு மாற்றிக்கின்னு அவங்க தாய் மாமன் வீடு தான் இந்த லெபனான்ற ஒரு வீடு. இது அன்றைய காலகட்டம். இது நான் சொல்கிறது வந்து கிமு 18ஆம் நூற்றாண்டில் இந்த காலகட்டம். அவங்க பைபிளே இது குறிப்பிடும். அப்போ இவர் அந்த சொந்த நாட்டுக்காரராக ஆபிரகாம் இருந்திருந்தார்னா, சொந்த நாட்டில் நீ எப்படி வந்து ஒரு சுடுகாட்டில் என் மனைவி புதைக்கிறதுக்கு பணத்தை கொடுத்து நீ இடத்த வாங்குவ? இந்தியாவிலே 2 சுடுகாடு இருக்குது, ஊர் சுடுகாடு, காலனி சுடுகாடு. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சுடுகாட்டில் வந்து புதைக்கிறோம்னா பணத்தை வாங்கிக்கின்னு இடத்த வாங்கி நாங்கள் புதைக்கிறோம். சொந்த நாட்டு மக்களுக்கு அது அவசியம் கிடையாது. அப்போ அதுலேயே தெரியலையா, அவன் நாடாற்றவனா உலகம் முழுக்க காலந்தொட்டே இருக்கிறான். அதே தான் அதுக்கு பின்னாடி வந்து அவங்களுடைய வம்சாவளி தீர்க்கதரிசின்னு சொல்லப்படக்கூடிய மோசே, அவருக்கு நாடு கிடையாது. எகிப்தில் அடிமையாக இருந்தவங்கள அவர் வெளியில கொண்டு வராரு. எகிப்துல இருந்து செங்கடல் வழியா கடலில் ரெண்டா பிரித்து வெளில கொண்டு வராருன்ற பைபிள் ஸ்டோரி இருக்குல்ல. எகிப்து அவங்க நாடு கிடையாது. எகிப்துலேருந்து வெளில வராங்க. வெளியில வந்தவங்க எந்த நாட்டுக்கு போனாங்க? 6.5 லட்சம் பேருக்கு மேல எகிப்திலிருந்து வெளியேறுறாங்க யூதர்கள் மோசேவனுடைய தலைமையில். அப்பவே அவர் வந்து வாழ்ந்த காலம் கிமு 12ஆம் நூற்றாண்டு. எந்த நாட்டுக்கு போய் அவன் குடியேறினான்? பல்வேறு நாடுகளில் போய் குடியேறினா. அப்படி குடியேறின ஒரு இனம் இங்கே பிராமணராக இங்கேயும் இருக்குது, இந்தியாவிலையும் ஈரான் ஈராக்லையும் இருக்கிறாங்க ஷேக்குகளா.
ஆனால் இனம் பார்த்தீங்கன்னா அந்த மோசேவினுடைய வழித்தோன்றர்களாக யூதர்களாக இருந்தவங்க தான் அந்த 6 லட்சம் பேர் வெளியில் வந்தவங்க. இது எல்லாமே நாம் ஏதோ கட்டுக்கதையோ புராண கதையோ இல்லை, அவங்க குறிப்பிடுற பைபிளில் சொல்லக்கூடிய இந்த வரலாறுகள். அப்போ நாடற்று அனாதிகளை தெரிஞ்சுக்கின்னு எங்கேயுமே இல்லாதவங்க இவங்க சூழ்ச்சி பண்ணி பாலஸ்தீன மக்களுடைய இரக்க மனப்பான்மையினால ஒரு நாடு உள்ளவனா இன்னைக்கு இருக்கிறான். ஆனால் நன்றி கெட்டவனுங்க உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுவாங்கன்ற மாதிரி இவன் போன இடத்துல எல்லாம் இவன் வம்சாவளி இதே வேலை. எகிப்துக்கு யாகாபனுடைய பையன் போறான், அந்த நாட்டு மக்களையும் அடிமையாக்கி வைக்கும் போது தான் அந்த மண்ணை இவங்களை ஒரே நைட்டில் ஒழிச்சிடுறான். இன்னையிலிருந்து நீங்கள் வந்து நான் உங்களுக்கு பொருளாதாரம் கிடையாது, சொத்து கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நைட்டில் அடிமையாக்கி 430 வருஷமா அவனை அடிமையாக வச்சிருந்தான் எகிப்து மண்ணை. ஏன் அப்படி வச்சிருந்தான்? இது இவங்களோட புத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்குது. உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு பார்க்கணுன்னா அது யூதர்களை ஒரு காம்பவுண்டு கட்டி பார்க்க வேண்டிய ஒரு கண்ணோட்டம் தான். ஆனால் மதம்னு வரும்போது எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இழிவான நிலையை தான் நம்ம பார்க்க முடியுது.
ஓகே சார், மீண்டும் மீண்டும் இந்த போருக்கான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அக்டோபர் 7 ஹமாஸ் அவர்கள் இஸ்ரேல் மீது தொடுத்த போரின் காரணமாக தான் இஸ்ரேல் வந்து மீண்டும் மீண்டும் பாலஸ்தீனத்தின் மீது வந்து போர் தொடுத்துக்கிட்டு இருக்கு, காசா மீது போர் தொடுத்துட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படி பாக்குறீங்க?
ஒருத்தன் அடிக்கிறான், அவன் திருப்பி அடிக்கிறான். திருப்பி அடித்தவனே நீ குற்றவாளியை காமிச்சிட்டு இருக்கிற. ஹமாஸ்ன்ற அமைப்பு உருவாகிறதுக்கு என்ன காரணம்? உனக்கு 1948க்கு அப்புறமா பிரான்ஸும் எல்லா நாடுகளும் சேர்ந்து உனக்கு சொன்ன வாக்குறுதி பிரகாரம் நாடை பிரித்து கொடுத்துட்டாங்களா? நேர்மையாக பிரித்து கொடுத்தாங்களா? உங்களுக்கு வெறும் 5 லட்சம் பேர் கூட இல்லை, உங்களுக்கு அவ்வளோ பெரிய பரப்பளவு கொடுத்துட்டு அதிகமான லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஓரத்தில் கொடுத்து ஏதோ ஒரு இது பண்ணிட்டான். பண்ணி முடிச்சிட்ட பிறகு இவன் ஆக்குபைட் பண்ணுறான்ல, அடுத்தடுத்து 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 இடங்களை இவன் சுரண்டின்னு வரும்போது தான் நிலத்தை தான் நாட்டை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த நாட்டினுடைய இராணுவம் மாதிரி இவங்க எதிர்ச்சி போரிடுறவங்க தீவிரவாதியா? இப்போ நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகள் நம்ம சொல்கிறோம், மகாத்மா காந்தியோ பகத்சிங் எல்லாரும் சொல்கிறோம். பிரிட்டிஷ்காரனோட பார்வையில் என்ன இருக்குது?
அவங்க தீவிரவாதி, பயங்கரவாதி.
அப்போ ஹமாஸ் தீவிரவாத அமைப்புன்னு யார் சொல்றது?
இஸ்ரேல்.
Palestine சொல்லுதா? அப்போ ஹமாஸை நம்ம பார்க்க வேண்டியது அவங்க தியாகிகள், அவங்க தாய்நாட்டுக்காக தான் நிலத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக அவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சான்னா, நீ அவனை அடக்கிற, அவனை ஒடுக்குற, அவன் நிலத்தை நீ அபகரிக்கிற, அதுக்கு உன்னை எதிர்ச்சான். அதுக்கு நீ அவன் மேலே தீவிரவாத பட்டத்தை கட்டி உங்ககிட்ட எல்லா ஆயுத பலமும் இருக்குது, என்ன பண்ணுவான்? ஒருத்தன் நல்ல பலசாலியாக இருக்கிறான், உன்னை அடிச்சுனே இருக்கிறான், என்ன பண்ணுவ நீ?
திருப்பி அடிப்பேன்.
இருக்கக்கூடிய எதனா பிளேடோ கத்தி எதனா எடுத்து அறுக்கிறதுக்கோ குத்துறதுக்கோ ஓடுவேன். ஆனால் இவன் பீரங்கி கீரங்கி எல்லாம் எடுத்துன்னு வரும்போது அவன் எதிர்க்க முடியாமல் எங்கெங்கேயோ ஒரு அமைப்பாக சேர்ந்து அவனை எதிர்க்கிறான். இவ்வளோதான். அந்த புனித ஸ்தலத்துக்கே போக முடியலையே. சாதாரண பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் இராணுவம் எவ்வளோ கீழ்த்தரமாக நடத்துது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பையனே இஸ்ரேல் இராணுவம் சுட்டு கொண்டு எடுத்து, இப்போ அந்த பையன் அவ்வளோ படிப்பறிவு உள்ளவன், ரொம்ப சின்ன பையன், எதுக்குடா சுட்டுங்கட்டா, எங்களுக்கு பயமாக இருந்துச்சு அவனை பார்த்து நாங்கள் சுட்டோம், அவன் எங்களை ஏதாவது பண்ணுவானோன்னு நினச்சி நாங்கள் சுட்டோம், இவ்வளோதான் ஸ்டேட்மெண்ட். ஆனால் அந்த பையனை புதைச்சிட்டு அந்த சமாதியில் உட்காந்து அவங்க அப்பா அழுகுறாரு. அந்த பையனுக்கு அதிகபட்சம் ஒரு 17-18 வயசு தான் இருக்கும். அந்த கண்ணீருக்கு இந்த உலகத்தில் விலையே கொடுக்க முடியாது. ஆனால் சுட்டவன் சொல்கிற வார்த்தை ரொம்ப சர்வ சாதாரணமாக, அவங்களை ஏதோ என்ன பண்ண மாதிரி தெரிஞ்சது அதுக்கு பண்ணோம், வேறு எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே தெரில. அப்போ மனித உயிர்கள் பாலஸ்தீனத்தில் எந்த அளவுக்கு எவ்வளோ கீழே போயிட்டு இருக்குது. இஸ்ரேலியர்களை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீன மக்கள் வந்து ஒரு நாய், ஒரு பன்னி, ஒரு தெருநாய் இந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியது தான் இஸ்ரேலியர்களுடைய வாடிக்கையாக இருக்குது.
கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேல இஸ்ரேல் பாலஸ்தீன போர் வந்து போயிட்டு இருக்கு. ஆரம்பத்துல இந்த மோடி அரசு வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சாதகமாக நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப லாஸ்டா கொண்டு வந்த தீர்மானத்துல பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடிய தீர்மானத்துக்கு வந்து இந்திய அரசு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அந்த ஆதரவு எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இல்லை, நாம் இந்திய வெளியுறவுத்துறை காங்கிரஸ் காலத்திலிருந்து Palestine ஆதரவுன்றது இந்திரா காந்தி அம்மாயிலிருந்து எல்லாருமே வந்து ரொம்ப வெளிப்படையாக இருந்தவங்க தான். யாசர் அராஃபத் இருந்த காலகட்டத்துலேயும் சரி, நம்ம ஈராக்கு அதிபர் சதாம் ஹுசேனு இவங்க இருந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பாலஸ்தீனம் வந்து ஒரு சுதந்திர நாடு, அதில் மாற்றம் கிடையாது. அந்த வெளியுறவு கொள்கையை இவங்களால திடீர்னு மாற்றிக்க முடியாது பிஜேபி கவர்மெண்ட்டால். ஆனால் மனசளவில் இவங்க யாருக்கு சப்போர்ட்டுன்னா இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட்டு பிஜேபி அரசாங்கம். ஆனால் ஒரு நாட்டினுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்னு அடிப்படையில் நாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு. அதில் மாற்ற முடியாத சூழ்நிலைக்காக இவங்க தத்தளிச்சுக்கின்னு பாலஸ்தீனத்துக்கு நாங்கள் இந்த இதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஏன்னா எப்படி அங்கீகரித்தாலுமே இஸ்ரேலுக்கிட்ட எப்பயோ பேசி வச்சுட்டு இருப்பாங்க இவங்க. நீங்கள் அடிக்குது அடிங்க, நாங்கள் பேசுறது பேசுகிறோம், வெறும் பேப்பர் தானேங்க, வெறும் சொல்லு தானே, ஐநாவே ஒன்றும் இல்லை, இந்தியா எங்கிறது மொழிக்கு.
இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.